ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஆடி பெருக்கு. விவசாயிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து ஏறு உழுது விதைகள் போடுவாங்க, நெல் கொண்டு போய் போடுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து மாடி தோட்டத்தில் முதல்ல ஆடி பெருக்கு அன்னைக்கு விதை போடலான்னு இருக்கேன். என்னென்ன விதைனா, இது வந்து பீர்க்கன் விதை, காந்தாரி மிளகாய், கொடமிளகாய், இது வந்து புடலை, அதான் நீட்ட புடலை, வெள்ளை பிரிஞ்சால் வந்து வெள்ளை நீட்டம், இது வந்து செடி பீன்ஸு, சிறகவரை, இது வந்து பாகக்காய், வந்து நீட்ட பாகக்காய், இது வந்து செடி தம்பட்டை, இது வந்து காராமணி. வந்து என்னோட மாடி தோட்டத்துல விளைஞ்ச யானை தண்டு வெண்டை. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதை நான் ஏற்கனவே வந்து கொக்கோ பீடும் வரி கம்போஸ்டும் சேர்த்து எல்லாம் நான் போட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம முதல்ல நம்ம இதுல போடுறது வந்து வெண்டைக்காய் போடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இப்படி ஒரு வெண்டைக்காய் வச்சிடுங்க. இப்படி மேலே ஒரு நாளும் ஒன்று முளைச்சிடும். அதுக்காக இதுல வந்து ஒரு ரெண்டு ரெண்டு விதைகள். இதுல வந்து நீட்ட பீர்க்கங்காய், எனக்கு வந்து ரொம்ப பீர்க்கங்காய் ரொம்ப பிடிக்கும். பீர்க்கங்காயை இதுல வந்து போடலாம். இப்படியே சும்மா நார்மலா வைங்க. ரெண்டு ரெண்டு, ஒன்று முளைக்கலைனாலும் ஒன்று முளைச்சிடும். பீர்க்கங்காய் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மண் இருக்குல்ல, இதை எடுத்து இந்த மாதிரி லைட்டாக இப்படி தூவி மட்டும் விட்டுருங்க.
அப்படியே பீட்சால சீஸ் போடுற மாதிரி.
எஸ், இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா போதும், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். இது ரொம்ப ஆழமும் வராது, சீக்கிரம் முளைச்சி விதை வந்துடும். ஒரு 15 டேஸுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிடலாம்.
தண்ணி.
தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் 15 டேஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து முளைச்சி வந்தோடனே வேறு தொட்டிகளில் வச்சிட வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாரும் ஆடி பெருக்கணைக்கு கட்டாயம் விதை போடுங்க. ஓகேவா?